வஸித்னாஹும் ஹுதா. சதக்கல்லாஹுல் மௌலானல் அலீம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனிதனுக்கு மூன்று பருவங்களை கொடுத்திருக்கிறான். ஒன்று குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். குழந்தை பருவம் அது லோஃபா, பலகீனமான பருவம் என்று சொல்லுகின்றான். அதை அடுத்து வரக்கூடிய இளமை பருவத்தை குவ்வா, ஆற்றல் மிக்க பருவம் என்று சொல்லுகின்றான். மூன்றாவது பருவத்தையும் லோஃபா ஷைபா, பலகீனம் மற்றும் முதுமையான பருவம் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. அப்ப ரெண்டு பலகீனங்களுக்கு மத்தியில் ஒரு பலமான பருவம் வாலிப பருவம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷபாபக்க கபல ஹரமிக், உன்னுடைய வயோதிகத்துக்கு முன்பு உன் வாலிபத்தை நீ பயன்படுத்திக்கொள் என்று குறிப்பிட்டார். அல்லாஹ் கொடுத்த பல்வேறு நியமத்துக்கள் குறித்து கேள்வி வருகின்ற போது உன் வாலிபத்தை நீ எப்படி பயன்படுத்தினாய் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரசுடைய நிழலிலே இடம்பெறுகிற ஏழு பேரில் ஒருவர் வாலிபர். யௌமலா தில்ல இல்லா தில்லு, அவனுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இருக்காதே. அந்த கியாமத்து நாளில் ஏழு பேருக்கு அல்லாஹ் அரிசுடைய நிழலுக்கு கீழே நிற்கிற வாய்ப்பை தருவான். அதில் ஒரு வாலிபர் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்த வாலிபர்கள். வாலிபம்னா பதினைஞ்சு வயசு தொடங்கி நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாலிபம். இந்த வாலிபர்களுடைய கவனம், அவர்கள் மீது உள்ள கண்காணிப்பு என்பது அதிகப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு தமிழகம் முழுக்க இந்த வாலிபர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய போங்குகள் குறித்து அழுகு அதிகம் அதிகம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய பகுதியில் ஒரு பத்து வயசு பையனாக இருப்பான். இன்றைக்கு பத்து வயது பையன் என்று சொன்னால் சமுதாயத்தில் செல்ஃபோன் அவர்கள் அதிகமாக பார்ப்பாங்கன்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். டிவி பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதிகபட்சம் பைக் ஓட்டுவாங்க என்று கூட நாம் கேட்கலாம் பத்து பன்னெண்டு வயசு பிள்ளைங்கள்ட்ட. இன்றைக்கி பன்னெண்டு வயசு பிள்ளைங்க போதைக்கு அடிக்ட் அப்படின்றது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு புதிய செய்திகளாக இருக்கின்றன.
ஒரு ஐந்தாம் வகுப்பு முடித்த ஆறாம் வகுப்பை தொடுகிற போது எப்படியோ போதைகள் ஏதோ ஒரு வகையிலே போதை கலாச்சாரத்துக்கு உட்படுகிறார்கள் என்று நாம் கேள்விப்படுகிற போது நாம் அதிகம் அதிகம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இவைகள் இருக்கின்றன. அதை தாண்டி இன்னும் சற்று உயரத்திற்கு போகிற போது அவர்களுடைய பள்ளி படிப்பு உயரத்தில் இருக்கிறது, காலேஜ் படிப்புகளில் இருக்கிற பிள்ளைகளுடைய நிலைமை இன்னும் சற்று கேள்விக்குரியதாக இந்த போதை விஷயத்தில் இருக்கிறது என்று பார்க்கிற போது நாம் இஸ்லாமிய வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கிறோம். எத்தனையோ நாடுகளுக்கு இஸ்லாமிய படைகள் அனுப்பப்படுகிறது. அங்கே போனவர்கள் அத்தனை பேருமே பத்தொம்போது இருபது வயசு வாலிபர்கள். அந்த நாட்டையே வெற்றி கொள்ளுகிறார்கள். ஹாலித் பின் வலீத் அந்த ரோம் நாட்டுக்கு போய் சண்டை எடுக்கிற போது மூவாயிரம் பேர் ஒரு லட்சம் பேரை எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறார். தளபதி கேட்டார், ஒரு மூவாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு லட்சம் பேரை அனுப்புனேன், தோத்துட்டு வந்து நிற்கிறீங்களே. நஹனு அக்சருகும் அததன் அமுகும், எண்ணிக்கையில் நம்ம அதிகமா அவங்க அதிகமா அப்படின்னு கேட்டார். சொன்னால் நம்ம தான் அதிகம். அப்புறம் எப்படி தோத்தீங்க? அங்கே இருந்த ஒரு மந்திரி சொன்னார், ஓம் கௌமுன், அவங்க ஒரு கூட்டம், லா யஷ்ரபுனல் ஹமர், சாராயம் குடிக்க மாட்டாங்க அவங்க, லா யஸ்னூன், ஜினா செய்யாதவர்கள், அவங்களுடைய போங்கு வேற மாதிரி இருக்குது, இவங்களை எதிர்த்து நிற்கிறது ரொம்ப கஷ்டம். மூவாயிரம் பேர் அல்ல, அதை விட கம்மியாக வந்தாலும் ஒரு லட்சம் பேரை ஜெயிக்கிற திறமையும் ஆற்றலும் அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு பத்தொம்போது வயது மிக்க ஒரு தளபதியால் ரோம தேசம் ஜெயிக்கப்படுகிறது. அங்கே இஸ்லாம் நாட்டப்படுகிறது. போகிற இடங்களில் எல்லாம் இஸ்லாத்தை அவர்கள் கொண்டு போய் சேர்த்து அதை மாற்றுகிறார்கள். பாரசீக நாடு, பெர்சியா வளைகுடா என்று சொ பாரசீக வளைகுடா, பெர்சியா என்றெல்லாம் சொல்லுகின்ற இன்றைய ஈரான், அது ஒரு பெரிய வல்லரசு. அது பல நாடுகளை உள்ளடக்கியதற்கு பேர் தான் ஈரான். ஒரு நாலாயிரம் ஆண்டு வரலாறு அதற்கு இருக்கிறது. அந்த ஈரானை ஆமிர் இப்னு ரிபிஇ போகிறார், இருபத்தி மூணு வயசு. அங்கே போய் நின்று, எங்கேருந்து எதுக்கு வந்திருக்கிறீங்க? உங்களெல்லாம் விடுதலை பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். மனிதனை மனிதன் வணங்கும் போங்கிலிருந்து உங்களை விடுதலை செய்து அல்லாஹ்வின் பக்கம் திருப்புறதுக்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு நாலு வார்த்தை ஏன் வந்தீங்கன்னு கேட்குறாரு. அந்த அந்த வாலிபர் சொன்ன வார்த்தைகள் வைர வரிகளால் பொறிக்கப்பட வேண்டியவை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தெடுத்த அந்த வாலிபர்களின் போங்கு அப்படி இருந்தது. ஈரானை வெற்றி கொண்டது மட்டுமல்ல, இஸ்லாமிய கலாச்சாரத்தை அங்கு நிலைநாட்டினார்கள். பல ஆண்டுகள் இது இஸ்லாமிய நாடாக இருந்து சற்று பிறகு வரலாற்றில் ஷியாக்களாக கொஞ்சம் அவர்கள் திசை திரும்பினார்கள் என்றெல்லாம் பார்க்கிற ஒரு சூழலில் போன இடத்துல இஸ்லாம் விட்டுட்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைங்க எதையோ கற்றுக்கிட்டு வந்துடுறாங்க. வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா முடிய வித்தியாசமாக வெட்டினா நம்ம பையனை ஃபஸ்ட்டு அதை வெட்டியிருக்கிறாங்க.
அது என்னமோ ஒரு தலையில் ஒரு கூடை வச்ச மாதிரி இருக்குது, கருப்பாக ஒரு கூடை வச்ச மாதிரி இருக்கு, பார்த்தா முடியவே அப்படி வச்சுருக்கிறாங்க. ஏதாவது ஒரு நடிகர்கள் தலையில் கோடு போட்டுக்கிட்டாங்கன்னா இவங்களும் ஒரு கோடு, அணில் கோடு மாதிரி கோடு போட்டிருக்கிறார்கள். ட்ரெஸ் கோடுகள் எல்லாம் மாறி இருக்கிறது. டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வாசகங்கள். இன்றைக்கு அவர்கள் செய்கிற அத்தனையும் இன்றைக்கு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு செருப்பு இன்னொரு செருப்புக்கு தோதுவாக இருப்பதைப் போல, ஒரு உடும்பு ஒரு பூந்தில பூந்தால் இன்னொரு உடும்பும் அந்த பூந்தில புகுந்து விடும். அதுபோல ஒரு சமுதாயம் ஒன்றை செய்தால் நீங்களும் அதுபோல செய்ய தொடங்கி விடுவீர்கள் அப்படின்னாங்க. யாரை நகை யகூதி நசராணிக்களை பற்றி சொல்கிறீங்களா? கிறிஸ்டின்ஸ் செய்கிற மாதிரி யகூதிகள் செய்கிற மாதிரி இந்த இஸ்லாமிய உம்மத்து நடக்கும்னு சொல்கிறீங்களான்னு கேட்டப்போ, ஆமாம் அவங்கள தான் சொல்கிறேன், அவங்கள்ட்ட என்னென்ன அனாச்சாரம் இருக்குமோ அதையெல்லாம் இந்த உம்மத்துல அதே மாதிரி வந்துடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இன்றைக்கு வாலிபர்களின் போங்கும் அவர்களுடைய பயணமும் செயல்பாடும் போய்கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை நிலைநாட்டி வாழ்ந்த அந்த வாலிபர்கள் பற்றித்தான் இந்த குரானும் ஹதீஸும் அவர்களை சிலாகித்து கூறுகிறது. குகைவாசிகள் எட்டு வாலிபர்கள் பற்றி குரானில் உண்டு. அவர்கள் எப்படிப்பட்ட தியாகம் செய்தார்கள் என்பதை அல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கிறான். ஏன் சூரத்துல் கஹ்ஃபே வருகிறதுனா, சில வாலிபர்கள் எப்படி அல்லாஹ்வுக்காக வேண்டி போராடி தியாகம் செய்தார்கள், அதுதான் சூரத்துல் கஹ்ஃபு. எந்த நபிக்கும் ஒரு பெரிய சூறா முழுக்க வரலாறு இல்லை, சூரத்துல் யூசுஃப்ல இருக்கு. ஏன்னா அவங்க வயசு இருபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன பிள்ளையிலேருந்து கடத்தி கொண்டு வந்து இருபது வயதுல என்ன நடந்தது அதுதான் சூரத்துல் யூசுப். அதுக்கப்புறம் அந்த நாட்டுக்கு எப்படி மந்திரி ஆனாங்க, இருபது வயசுல என்ன நடந்துச்சு? ஒரு ஆண் அல்ல ஒரு பெண் அவர்களை அழைக்கிறார், அவர் எப்படி நடந்து கொண்டார்? இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த வாலிபர் வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து சொல்லும்போது இப்ராஹிம் நபின்னு போல ஃபத்தன் எதுக்குரு லஹு இப்ராஹிம், அவர் வாலிபர், அவருக்கு பேர் இப்ராஹிம்னு சொல்றாங்க. ஏன் அந்த ஃபத்தன் வாலிபன் என்ற பேர் வருகிறது என்றால், அந்த பருவத்தில் தான் செயற்கரிய காரியங்களை இந்த சமுதாயத்துக்கு செய்ய முடியும் என்பதை ஞாபகப்படுத்துகின்ற வண்ணமாகத்தான் திருக்குரானிலும் ஹதீஸிலும் வாலிபர்களை கவனிக்க வேண்டும், அவர்களை உங்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களை நீங்கள் வழிநடத்த வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் செய்திகள் நமக்கு பகிரப்படுகின்றன. இஸ்லாமிய வாலிபர்களின் சிந்தனைகளை இஸ்லாத்தை நோக்கி திருப்புவதற்கும் மார்க்கத்தை நிலைநாட்டி அவர்கள் வாழ்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான்.